அப்போ உதயநிதியை காப்பாற்ற தான் ஸ்டாலின் அங்க போறாருன்னு சொல்லிட்டு.
அப்படி ஏன்டா நீங்கள் பதில் வாங்கவே முடியாது. உதயநிதி உள்ளே போய் விடுவார், முதல்வரை நோக்கி வருகிறது, தப்பிக்கவே முடியாது உதயநிதி. இப்படிலாம் பேசிட்டு நேற்று அந்த இன்டீம் ஸ்டே கொடுத்தோன்னே இப்படியெல்லாம் பேசுகிறார்கள், உதயநிதி உள்ளே போய் விடுவார் என்று சொல்கிறார்கள். இது ஒரு நடைமுறையாக மாறிவிட்டது. திமுக திறமையாக கையாண்டது. திமுகவை எதுவுமே செய்ய முடியாது. அதே வாய் இப்படி பேசுறாங்க. பாமக தவெக கூட போவோம் அப்படின்னு சொல்றாங்களே, ஐயா ராம்தாஸ் அவர்கள் விஜய் தலைமை ஏற்றுக்குவாரா? விஜய் ராம்தாஸ் ஐயா தலைமை ஏற்றுக்கிட்டாலும் சீமானு வந்து விஜய் தலைமை ஏற்றுக்குவாரா? சீமானு தம்பி வாப்பா எப்போ வேணாலும் வான்றார், என் தலைமையில் தான். இதை விஜய் தரப்புக்கே நான் சொன்னேன், ஏப்பா இந்த மாதிரி உருட்டுறாங்க, இதுக்கு அடிப்படையில் இஸ்லாமியர் வாக்குகள் சிறுபான்மை வாக்குகள் வர விடாமல் பண்ணுறதுக்காக தான் உருட்டுறாங்க, இதை முளையிலே கிள்ளிடுற மாதிரி அடிங்க, இல்லாட்டி மக்களை நம்ப வச்சுட்டாங்கன்னா நீங்கள் போகாமே இருந்தால் கூட என்ன நம்ப வைப்பாங்கன்னா இப்போ போக மாட்டாரு, தேர்தலுக்கு பிறகு போவார்னு நம்ப வச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கும் ஓட்டு விழாது, அந்த ஓட்டு அப்படியே அங்கே தங்கிடும். விஜய் என்டிஏ போகிறதா இருந்தா ஏன் விஜய் முன்னாடியே அதிமுக போயிருக்கலாமே? விஜயும் அதிமுக சேர்ந்துருந்தா பாஜகவே தேவையில்லையே, வலுவான கூட்டணியாச்சே. இந்த ரெண்டு டீம் இருக்க, புஸ்ஸி அண்ட் ஜான், காலி பண்ணி உட்கார வச்சிடும்.
ம்.
எல்லா பிரச்சனையும் விஜய் கிட்ட தான் இருக்கு. விஜய் தான் எதுவுமே கேட்கறது இல்லையே. நான் ஏன் பொதுச் செயலாளர், நீ கட்சியிலேருந்து கூட்டு வந்தேன், எதாவது பண்ணுவேன்னு பார்த்தா இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலையே நீன்னு கேட்குறாரா?
சமீபத்துல வந்து அந்த கட்சியில வந்து பெரிதும் பேசு பொருளா இருக்கக்கூடிய வைஷ்ணவின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க.
ஐயோ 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 விட்டுருங்க, ஏங்க தயவு செய்து ஏங்க அந்த மாதிரிலாம் இருக்கீங்க? என்ன பெரிதும்? யாருங்க வைஷ்ணவி? முதல்ல சொல்லுங்க, வைஷ்ணவி யாரு?
ம். சார், அந்த கட்சியில ஒரு இளம் ஒரு ஒரு பெண்ணா இருந்தாங்க.
இளம் இளம் பெண்ணுன்றதுனால பேசுவீங்களா? முதுமை பெண் இருந்தால் பேச மாட்டீங்க. இப்போ காளியம்மாள் வழங்கினாங்க, ஐயோ காளியம்மாள் வழங்கிட்டா யாருப்பா அந்த இதில் மீனவர் இது சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பெரிய தலைவர், பெரிய பேச்சாளர், பட்டி தொட்டி எங்கோ ntk கொண்டு போய் சேர்த்தவங்க, சீமானுக்கு இணையாக பேசப்பட்ட ஒரு பெண் தலைவர், நியாயம் இருக்குது. யாரு இது? ஒன்று நம்மெல்லாம் போய் தூக்கிக்கின்னு பரபரப்பு, சமூக வலைத்தளங்களில் பரபரப்பு, விஜய் அங்கே போட்டியில் போகிறாரா? நாளைக்கு பார்ப்பான் இங்கே சென்னையில் இருக்கிறவன், நான் தொக்கா நான் அடிக்கிற மாதிரி போஸ்டர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் விஜய் அண்ணா போட்டி, ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் உதய் அண்ணாவை தோக்கடித்தார், எப்பொழுது முதல்வர் ஆகிறார் அப்படின்னு போட்டோம்னா அதை தூக்கிட்டு நம்ம ஆளுங்க.
புரியுது. இடி வந்து பிளாக்மெயில் ஏஜென்சியா வந்து செயல்படுதுன்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து குற்றம் சாட்டுறாரு. பிளாக்
ஆர்எஸ் பாரதி பேசுறதுலாம் நம்ம பதில் சொல்ல முடியுமாங்க?
ம்.
நாங்கள் ஹிட்லரை பார்த்தோம், முசோலினி பார்த்தோம், ஏதாவது சொல்லுவார். இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், அதான் ஆர்எஸ் பாரதிக்கும் பதில். வேற என்ன புதுசாலாம் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
ரைடு நடந்தப்போ ஆர்எஸ் பாரதி எங்கே போனார்?
ம்.
ரைடு பண்ணாங்களே அந்த பத்து நாளாக இவர் மாட்டினார், அவர் மாட்டார், அந்த நடிகை இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த இவர் வெளிநாடு தப்பி ஓட்டார், இந்த இவர் படம் எடுத்தார், அப்போல்லாம் அப்போல்லாம் எங்கே போனார் ஆர்எஸ் பாரதி?
ம்.
வந்து பேச வேண்டியது என்ன தைரியமா? சுப்ரீம் கோர்ட்டு இன்டீம் ஸ்டே கொடுத்தா பிறகு வந்து பேசுறது இல்லை, நீ குதி குதி குதிக்கிறாங்கல்ல, ரைடு பண்ணப்போ எங்கே போனாங்க?
ம்.
அதனால் அதுக்கெல்லாம் போய் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம். ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்திச்சதுக்கு பின்னாடி இந்த இடியோட விவகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசப்படுறாங்க. அது உண்மையா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
தெரியாது,
ம்.
நான் அப்படி சொல்லலாம் முடியாது.
ம்.
நீங்கள் யூகிச்சிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்.
நான் தான் சொல்லிட்டேனே, இவ்வளோ நாள் போனால் ஏன் இப்போ போகிறீங்க? சரி போகிறீங்க, ஏன் அவரை போய் கே அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க? இங்கே வந்தப்போவே மூஞ்சியை திருப்பிட்டு போயிட்டீங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, நான் இப்போ என் ஒய்ஃப் சொல்லுது, ஏங்க தம்பி வந்திருக்குது, என் பையனை விட்டு அவன் பார்த்து தான் என்ன டீ கீ வேணுமான்னு கேளு அப்படின்னு முறுக்கின்னு போகிறேன். கொஞ்ச நேரம் பிர- பிரச்சனை ஆகிடுது. உங்கள் ஆஃபீஸுக்கு நான் தேடி வந்து பாருங்கன்னா, அப்போ நான் ஏன் நான் உரிமை கேட்க வரேன்?
ம்.
உரிமை கேட்கணும்னா அங்கேயே கூட கேட்கலாமே. அவர் வந்தப்போ ராமேஸ் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் அந்த பாலம் திறந்து வச்சிருந்தப்போ அவரை பார்த்து பேசலாம், மனு கொடுக்கலாம், பேசலாம், நல்லா பர பர்மிஷன் கிடைக்கும்ல. அப்போ ஈஸியாக பேசலாம்ல.
ம்.
ஏன் பேசலை? ஏன் புறக்கணிச்சிட்டு போனீங்க?
சார், அதுக்குன்னு ஒரு முதல்வர் வந்து பிரதமரை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல விரும்புறீங்களா?
அதுதானுங்க இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் இப்போ பிரதமர் இங்கே வராரு, ரெண்டு தடவை என்னமோ வந்தார், ரெண்டு தடவை மூணு தடவை புறக்கணிச்சிங்கல்ல. அப்போ புறக்கணிச்சிங்கல்ல.
ம்.
அப்போ இதே தமிழர் நலனுக்காக நீங்கள் கட்சி வேறு ஆட்சி வேறுலாம் பார்த்துருக்கணும்.
ம்.
அவரை போய் பார்த்து வரவேற்கிறீங்க, அதை யாரும் தப்பு சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அப்போ விருந்தினர் மாளிகையில் உட்காந்து சார் ஒரு அரை மணி நேரம் பேசணுன்ட்டு துறை செயலரில் வர வச்சு சொல்லுங்கப்பா அப்படின்ட்டு, சார் இதெல்லாம் பண்ணி கொடுங்க அது மாதிரினா பண்ண போகிறாங்க. இல்லை பண்ணாமல் பண்ணால் நீங்கள் வெளியில் பேசி இவ்வளோ தூரம் நான் வந்து பிரதமரை பார்த்து இதெல்லாம் கொடுத்தேன், அவர் பண்ணலன்னா அவருக்கு நெருக்கடி ஆக போகுது.
ம்.
அப்போல்லாம் வீராவேசம் போட்டுக்கிட்டு முறுகிக்கின்னு, பாத்தியா எங்கள் சிஎம்மு பார்க்க போனாரா பாத்தியா, அப்படி தான் லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணுவார் அப்படின்னீங்க.
ம்.
இப்போ அவங்க லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாங்க, நீங்கள் போய் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க.
ம். பிரதமர் தான் பார்க்குறோம், நாங்க வந்து அமித்ஷாவையோ நிர்மலா சீதாராமனையோ போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். நிர்மலா சீதாராமனை விட்டுருங்க, அவங்க ஒன்றும் இவங்க அளவுக்கு முடிவெடுக்கக்கூடிய தலைவர் இல்லை, அவங்க நிதியமைச்சர் அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இன்றைக்கி இந்தியாவில் முடிவெடுக்கக்கூடிய இருக்கிற இடத்துல இருக்கவங்க டூ ஜி, அவங்க ஃபைவ் ஜி மாதிரி.
ம்.
அந்த டூ ஜி பழைய டூ ஜி இல்லை, அவங்க ஃபைவ் ஜி மாதிரி.
ம்.
அந்த டூ ஜியில் எந்த ஜி முடிவெடுத்தாலும் இன்னொரு ஜி ஏற்றுக்குவார்.
ம்.
அதுலேயும் அந்த ஜி வந்து இன்னும் கொஞ்சம் விவேகமானவர். இவராவது மோடியாவது கொஞ்சம் இறங்கி வந்துடுவார், அவர் வேறு மாதிரி.
ம்.
அவர் தான் மாநிலங்களுடைய இதெல்லாம் பார்த்துக்கிறவர், அவர் ஐபி ரிப்போர்ட் அது இது. அப்போ ரெண்டு ஜியும் சேர்ந்து தான் எப்போவுமே இது பண்ணுவாங்க. அதில் நீங்கள் அந்த ஜியை சந்திச்சானா இந்த ஜியை சந்திச்சானா, மாப்பிள்ள வந்துக்கிறாப்ல, அங்கே தமிழ்நாட்டுக்கு போனப்போ மூஞ்சியை திருப்பிட்டு போனாப்ல, இங்கே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறேன்னா மாப்பிள்ள பண்ணலாம், சரி கூட என்ன தான் கேட்க வராங்க பாரு, அவ்வளோதான். இவர் போய் நான் சரி சரி நான் பார்த்து பேச சொல்கிறாங்க, மாப்பிள்ள இந்த மேட்ரு தான், அப்படியா முடிவெடுக்கும், அவ்வளோதான்.
ம். ம். சார், இதுக்கு முன்னாடி செஸ் ஒலிம்பியா கூட போய் பார்த்துருக்காரு, வந்திருக்காரு, திரும்ப போய் நன்றிலாம் சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் வராத விமர்சனம் இப்போ ஏன் இவ்வளோ பெருசு?
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு செஸ் ஒலிம்பியாட் பார்த்ததே விமர்சனமாச்சு.
ம். ம்.
அதுக்கும் ஒரு வெண்குடை தான் அதுவும்.
ம்.
திடீர்னு போய் பண்ணாங்க எல்லாம். செஸ் ஒலிம்பியாடுக்கு பிரதமரை கூப்பிடலாம் அவசியம் இல்லை.
ம். இல்ல, அப்ப எந்த இடி ரைடுமே வரலல்ல.
இவங்க சில
அப்ப போய் நேரடியா போய் பார்த்துட்டு வந்தார்ல.
அப்பவும் பிரச்சனை இருந்தது இருந்தது ரைடுலாம் இருந்தது, பிரச்சனை இருந்தது.
ம்.
அப்போ இவர்களுக்கு சிலது தேவைப்பட்டது, போனாங்க. பிரதமரையே கூப்பிட தேவையில்லை செஸ் ஒலிம்பியாடு.
ம்.
கேலோ இந்தியாவா ஏதோ ஒன்று பண்ணாங்க, அதுக்கு அவங்க இது பண்ணாங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் தேவையே இல்லை. இன்னொன்று மேடையிலே வச்சு பிரதமர் அவமானப்படுத்தினார், ஞாபகம் இருக்குதா?
ம்.
ஏதோ ஒன்று பேசி அது ஒரு பிரச்சனையாச்சு. திராவிட நாடு ஏதோ ஒன்று சொன்னார் மேடையில் வச்சு.
ம். ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு சொல்லி பெரிய ம்.
அது இல்லை அது இல்லை வேற இன்னொன்று பேசி குறிப்பிட்ட பேசினார்.
ம்.
அது அதற்கு பிறகு இன்னொரு இது கேலோ இந்தியா கூப்பிட்டு கை குலுக்கிட்டாங்க, அதெல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு ரொம்ப முறுகின்னு டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் ரொம்ப போனாங்க, எக்ஸ்ட்ரீம் போனாங்க. அதுக்கு இப்போ இந்த ரெண்டு மூணு வருஷமாக பயங்கரமாக அந்த பிரதமர், ஏன் நீங்கள் அந்த அங்கே வர்ற பிரதமரை பார்க்குறீங்க, அதுக்கு பிறகு ரெண்டு மூணு தடவை மூணு தடவை எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, அரசு விழாவாக தானே வந்தார்.
ம்.
அதில் நீங்களும் கலந்துக்கணும், கலந்துக்கலையே.
புரியுது. அப்போ உதயநிதியை காப்பாற்ற தான் ஸ்டாலின் அங்க போறாருன்னு சொல்லிட்டு.
அப்படி ஏன்டா நீங்கள் பதில் வாங்கவே முடியாது.
ம்.
வாங்கிட்டு நீங்கள் வாட்டில் தம்ப்நெயில் போடலாம்.
<laughs>
இல்லை, விமர்சனம் இருக்கா இல்லையா, அவ்வளோதான்.
ம்.
எதிர்கட்சி என்ன விமர்சனம் வைக்கிது, இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்களா?
சரி. ம்.
அந்த விமர்சனத்துக்கு நீங்கள் பதிலடி கொடுத்தீங்க. நான் ஒன்றும் ஒன்றை மாதிரி போகல, நான் அடிமையே கிடையாது, நான் சுயமரியாதைக்காரன், நான் அப்படி போனேன் இப்படி போனேன்றீங்க.
ம்.
அப்படின்னா நிதி ஆயோக் மட்டும் கலந்துட்டு வரணும்.
ம். ம்.
ஏன் பிரதமரை சந்திக்கிறீங்க? ஏன் பிரதமரை முதல்வர் சந்திக்கக்கூடாதா? சந்திக்கலாம். அப்போ இங்கே பிரதமர் வந்தப்போ ஏன் சந்திக்கல, புறக்கணிச்சிங்க?
ம்.
ஆ, அது மாநில உரிமைக்காக. இப்போ மட்டும் எது போய் இந்த மாநில உரிமை அந்த பிரச்சனை இல்லைன்னா தீர்ந்து போச்சா?
ம். சரி.
பிரச்சனை எல்லா காலத்துலையும் இருக்க தானே செய்யும்.
ம்.
அதனால் இதுக்கு எதிர்கட்சிகள் இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதை மறுத்துட்டு போய் இவர் போய் பார்க்குறாரு.
புரியுது. தவெக தரப்புல இருந்து பாஜகவோடு நாங்க ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு நிர்மல்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லாரும் பாஜக வந்து பாஜக பக்கம் தவெக போயிடும்னு சொல்ல நேரத்துல இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தவெக தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
யார் சொன்னா பாஜக கூட விஜய் போயிடுவாருன்னு?
நிர்மல்குமார் சொன்னாரு.
போ போவோன்னு யார் சொன்னா?
இல்ல, பல விமர்சகர்களும் அதை பேசுனாங்க.
எவங்க அதெல்லாம்? அவங்களாம் யார்?
ம்.
இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அவங்க தான் இன்றைக்கி விமர்சனம் சுற்றின்னு இருக்காங்க.
ம்.
உதயநிதி உள்ளே போய் விடுவார், முதல்வரை நோக்கி வருகிறது, தப்பிக்கவே முடியாது உதயநிதி. இப்படிலாம் பேசிட்டு நேற்று அந்த இன்டீம் ஸ்டே கொடுத்தோன்னே இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். உதயநிதி உள்ளே போய்விடுவார் என்று சொல்கிறார்கள். இது ஒரு நடைமுறையாக மாறிவிட்டது. ஒரு இது அண்ணா திமுக திறமையாக கையாண்டது. திமுகவை எதுவுமே செய்ய முடியாது. அதே வாய் இப்படி பேசுகிறாங்க. இப்போ என்கிட்ட அந்த ரெய்டு நடத்தப்போ கேட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்டிங்களே, எப்படியாவது என் வாயிலேருந்து வாங்கலான்னு அந்த மாதிரிலாம் கேட்டாங்க.
ம். <laughs>
நான் என்னம்மா சொன்னேன், உதயநிதி உள்ளே போவார் வருவார்னா நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன்னா, இடி என்ன நடைமுறையில் இருக்குது, இடி ரைடில் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி அஃபிஷியல் விஷயத்தை நான் பேசுவேன்.
ம்.
ஒருவேளை ரத்தீஷை பிடிச்சி ரத்தீஷ் உதயநிதி பற்றி ஏதாவது சொல்கிறாரு அப்படி இருந்தால், போகிற மாதிரி இருந்தால் அப்போது நான் அதை பதிவு பண்ணுவேன். அதை விட்டுட்டு ஜோசியெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் தான் நான் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வரேன்.
ம்.
ஏன்னா எது வேணாலும் நடக்கும் அரசியலில். இன்னொன்று, ஒரு விஷயம் இவரை நோக்கி நகருதுன்னு நமக்கு தெரியாமலே எந்த ஆதாரம் இல்லாமல் நீங்கள் எப்படி பேச முடியும்? ஆனால் பேசுனாங்க. அங்கே இன்டிம் ஷே கொடுத்ததுக்கு இங்கே அலறாங்க, ஐயோ இப்படிலாம் இருக்குது இது, இவங்களே பேசிட்டு இவங்களே இப்படியெல்லாம் பேசுவார்கள், ஆனால் திமுக ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. சேம் இதே தான் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதனால் தவெக பாஜக கூட போவோமா அப்படின்ற கருத்தை உருவாக்குனதெல்லாம் இதே மாதிரி லகடப்பாண்டிகள் தான்.
ம்.
தவெக, பாமக, seeman மூணு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நாங்கள் எப்படியா சேருவாங்கன்னு கேட்டோம். அவர் யாருன்னா seeman கட்சியிலேருந்து வந்தவர், தாவேகாவுக்கு துண்டு போட்டவர், இப்போ எதுவும் முடியாமல் உக்காந்துட்டு இருக்கிறவர். அவர் என்ன சொல்கிறாரு, தவெக seeman விஜய் மூணு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. சாரி, தவெக பாமக seeman. நான் என்ன கேட்டேன், இப்படி நடக்காதுன்னு ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது இதுக்கு பின்னணி என்னன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். பாமக தவெக கூட போவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஐயா ராமதாஸ் அவர்கள் விஜய் தலைமை ஏற்றுக்குவாரா? விஜய் ராமதாஸ் ஐயா தலைமை ஏற்றுக்கிட்டாலும் சீமானு வந்து விஜய் தலைமை ஏற்றுக்குவாரா? சீமானு தம்பி வாப்பா, எப்போ வேணாலும் வான்றார், வா வச்சுக்கலாம், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. திராவிடம் ரெண்டும் ரெண்டு கண்ணுன்ற, நான் தமிழ் தேசியம் தான் இதுன்ற, ரைட் விடு, அது கூட அட்ஜஸ்ட் பண்ணிலாம் வச்சுக்கோ, என் தலைமையில் தான் என்ன சொல்கிறேன்றார் அவர். நான் யார், அடுத்த முதலமைச்சர், என் தலைமையில் தான் உருட்டுறாங்க. தம்பி ஒத்துராது, நீ கிளம்பு, ஓரமாக போ, நடு ரோட்டில் ரோட்டில் போயிடாதுன்னு சொல்கிறாப்புல.
ம்.
ராமதாஸ் எப்படி விஜய் தலைமைக்குள்ள வருவார்? அப்போ இது சாத்தியமில்லாத ஒன்று தானே. ராமதாஸ் பொதுவாகவே அப்பாவுக்கும் பிள்ளைக்கு என்ன சண்டை, திமுக பக்கம் போகலான்னு ராமதாஸ் முடிவெடுக்கிறார். திமுக அவரை இழுக்குது, ஏன்னா என்டிஏவை வீக்காக்குறது.
ம்.
பையன் என்ன சொல்கிறாப்புல, ஒவ்வொரு தடவையும் தப்பாக முடிவு பண்ணக்கூடாது, என்டிஏக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த தடவை நம்ம அங்கே போவோம், ஒரு ராஜ்யசபா கேட்போம், என்டிஏ கவர்மெண்ட் இருக்குது, நாளைக்கே ராஜ்யசபா கிடச்சி கூட்டணியில் ஒரு மினிஸ்டராக கூட ஆகணும். அவர் அப்படி பார்க்குறாரு, இவர் இப்படி பார்க்குறாரு.
ம்.
ஆனால் நைன்டி பர்சன்ட்டு ரா அன்புமணிக்கு தான் உறுதியானோடனே இப்போ என்னவா என்ன சொல்கிறாப்புல, அப்பா பேச்சை கேட்க மாட்டாரா அப்படின்னு.
ம்.
சரி பேசுவோம், சரி விடு அவன் இஷ்டத்துக்கே போவோம் வா அப்படின்ட்டு ஒரு இதை கொடுத்துட்டு, தம்பி உடனே போயிட்டா என்டிஏல வீக் ஆகிடும், அப்படியே இழுப்போம், முடிஞ்சா மறுபடியும் கூட லைட்டாக சண்டை போட்டுக்கலாம், டிசம்பர் ஜனவரி அந்த கேப்பில் போனோன்னா கொஞ்சம் சீட்டு கீட்டு கெயின் பண்ணி போகலான்னு அவங்க இருக்கிறாங்க. அதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அவர் போய் எப்படி விஜய் கூட வருவார்? புரியுதா?
ம்.
சரி விஜய் இன்னொரு இதே வாய் தான் மறுபடியும் உருட்டுது, seeman என்டிஏக்கு போயிடுவார்னு ஒரு வாய், அதே வாய் உருட்டுது. எப்படி போனால் அவருக்கு ஏடிஎம்கே பிடிக்கும், அதனால போயிடுவார். எப்படியா போவார்? இத்தனை தேர்தல் தனியாக நின்னவர் பிஜேபியை மதவாத கட்சியாக பார்க்குறாரு. அவர் சில வார்த்தைகள் பேசுறதை வச்சுட்டு அவரை பாஜக பி டீம் அப்படின்றாங்க. ரைட்டு, ஏடிஎம் கூட இது கூட போகணுன்னா அவர் எப்போ விட்டுட்டு போய் இருந்து ஒரு எட்டு பர்சன்ட்னா பெரிய அளவில் எம்எல்ஏக்களை வாங்கிக்கலாம், வேறு லெவலில் போகலாமே, அது போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. seeman போகல. இன்னொரு என்ன உருட்டு, விஜய் போகிறார் என்டிஏக்கு. அதுக்கு என்ன அடிப்படைனா, விஜய் பாஜக பக்கம் போகிறார் அப்படின்னா இஸ்லாமியர் வாக்குகள் இப்போ விஜய்க்கு சாதகமாக இருக்குது,
ம்.
கிறிஸ்தவ வாக்குகள் இருக்குது. இது எல்லாம் யாருக்கு விட வேண்டிய வாக்குகள்?
திமுக குடும்பம்.
திமுக. மறந்தும் என்டிஏக்கு போடவே மாட்டாங்க.
ம்.
அப்போ அடிப்படை இங்கே அடி விழுதா, இதுக்கு இப்போ உருட்டுனா விஜய் பிஜேபி போகிறாருன்னு உருட்டா. அப்போ நீங்கள் சொன்னீங்களே, யார் சொன்னால்? அரசியல் விமர்சகர்கள் எல்லாரையும் பார்த்து வா பேசுகிறேன் பேசுகிறேன் பார்த்துக்கலாம்.
ம்.
அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அனி பேசு, நான் இவர் பேசுவார்ல, அதை வச்சுட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விஜய் அங்கே போகிறாரா அப்படின்னு உருட்டி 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 இந்த கருத்தை உருவாக்குறாங்க. இதை விஜய் தரப்புக்கே நான் சொன்னேன், ஏப்பா இந்த மாதிரி உருட்டுறாங்க, இதுக்கு அடிப்படையில் இஸ்லாமியர் வாக்குகள் சிறுபான்மை வாக்குகள் வர விடாமல் பண்ணுறதுக்காக தான் உருட்டுறாங்க, இதை முளையிலே கிள்ளிடுற மாதிரி அடிங்க, இல்லாட்டி மக்களை நம்ப வச்சுட்டாங்கன்னா நீங்கள் போகாமல் இருந்தால் கூட என்ன நம்ப வைப்பாங்கன்னா, இப்போ போக மாட்டார் தேர்தலுக்கு பிறகு போவார்னு நம்ப வச்சுருவாங்க, அப்போ உங்களுக்கும் ஓட்டு விழாது, அந்த ஓட்டு அப்படியே அங்கே தங்கிடும், புரிஞ்சிக்கோங்கய்யா அப்படின்னு சொன்னோம். அதை புரிஞ்சுக்கிறாங்களும் அவங்கள ஐக்கியூ கிடையாது.
ம்.
அவங்க ஒன்றும் அந்த பனையூர் விட்டு வெளியே வரலையே, அவங்க முதல்ல அரசியல் தெரிஞ்சாதானே.
ம்.
அதனால் அப்படியே இருக்காங்க. இன்னும் கூட இருக்கிறவங்க எப்படியும் திமுக ஜெயிக்கணுன்ற ஒர்க் பண்ணுறதுக்கான வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதனால் இது வந்து இப்படி போய்கிட்டு இருக்குது. விஜய் என்டிஏ போகிறதா இருந்தால் ஏன் விஜய் முன்னாடியே அதிமுக போயிருக்கலாமே? விஜயும் அதிமுக சேர்ந்துருந்தா பாஜகவே தேவையில்லையே, வலுவான கூட்டணியாச்சே.
ம்.
ஒரு அறுபது எழுபது சீட்டு கொடுத்துருப்பாங்களா? அப்போவே போகாத ஆள் இப்போ போனால் எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க?
போனா ஒரு பத்து, பதினஞ்சு தரதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
எதுக்கு போகணும்? இவர் தான் தன்னை வருங்கால முதலமைச்சர், என் தலைமையில் தான் கூட்டணின்னு பேசிகிட்டு இருக்காரா?
ம்.
போவாரா அப்போ? ஆனாலும் பல அறிவாளிகள் வேண்டுமென்றே கருத்தை திணிக்கிறார்கள். அப்படி அவங்க திணிக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னணின்னா அவர்களுக்கு சில கவனிப்புகள் இருக்குது. அந்த கவனிப்புக்கு ஏற்ற மாதிரி மாறுறாங்க.
ம்.
ஒரு நரேட்டிவை செட் செய்கிறார்கள். இப்போ புரியுதா?
ம்.
அவ்வளோதான். அதுக்கு நம்ம இரையாகிட்டு என்ன அப்படியாம அப்படின்ட்டு நம்மளும் நாலு எடுத்து பேசியிருந்தா வேலை ஆகும்.
ம்.
பகுத்தறிவுன்றாங்கள, அதை பயன்படுத்தினா போதும்.
சரி, என்டிஏவோட போலன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. எந்த கட்சி வரும்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல ம்.
எதையாவது உருட்டணும்ல, தொண்டர்கள் சோர்வடையக்கூடாதுல்ல. பாரு, இவன் வேறு கேட்டுனுக்கிறான் பத்திரிக்கைக்காரன், என்ன சார் யார் யாரோ கட்சி வரும், நீங்கள் யாரையுமே காணோம், இனிமேல் தான் புதுசாக ஏதாவது கட்சி ஆரம்பித்தா தான் உங்கள்கிட்ட வரணும் போல், இருக்கிற கட்சியெலாம் அங்கங்கே போய் செட்டில் ஆகிடுச்சு.
சரி. ம்.
பாருங்கள், டிசம்பரில் பாருங்கள்.
ம்.
டிசம்பர்னா சார் பார்க்குது, டிசம்பரில் பாருங்கள், கிறிஸ்மஸ் வரும், அது வரும், குளிர் வரும், எல்லாம் வரும் பாருங்கள்.
ம்.
சார் உங்கள் கூட யார் வருவாங்க நீங்கள் பாருங்கள். சரி சார் விஜய் எப்போ வருவார்? பாருங்கள், வருவாருங்க, ஜனவரிக்கு மேலே பாருங்கள், வேறு மாதிரிங்க, வேறு மாதிரி, வேறு மாதிரி அப்படின்ட்டு.
ம்.
இன்றைக்கி யாரோ ஒருத்தர் சேர்ந்துக்கிறப்ப ஐஆர் ஆஃபீஸ் ஆஃபீஸர் யாரோ ஒருத்தர் போட்டாங்க, இவர் சேர போகிறாரு இதுன்னு சேருவார், அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுப்பாங்க.
ம்.
உடனே கட்சியாக அப்படியே அப்படியே இந்த மாயாஜாலம் மாதிரி அப்படியே மாறின மாதிரி வா ஒரு வட்டார் பயங்கர. நான் மூணு பேர் சண்டை போட்டுனுக்குறாங்க, இவர் போனால் நாலு பேர் ஆகிடும் சண்டை போடுறதுக்கு, அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு கை பிரிஞ்சின்னு அடிச்சுன்னு கிடக்க வேண்டியதான்.
ம்.
அவர் ஒன்றும் அரசியல் மேதை இல்லை, அவர் ஒரு அதிகாரி.
ம்.
அவருடைய ட்விட்டர் பேஜ் போனீங்கன்னா வெறும் ஃபுட்பாலாக போட்டு வச்சுக்கிறாரு.
ம்.
மெஸ்ஸி அவரால் கட்சியில் தவெக விளையாட்டு பிரிவுன்னு ஆரம்பித்தா அவரை போட்டு வச்சிடலாம்.
ம்.
கிரிக்கெட்டை தவிர ஃபுட்பாலு டென்னிஸ்லாம் போட்டு வச்சுக்கிறார். அதை பேசினா பேசுவார், பேசிக்கிட்டே இருப்பார்.
ம்.
கொஞ்சம் மோட்டிவேஷன் பேசணுன்னா பேசுவார், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி வேறு என்ன நடக்க போகுது? அவர் கொஞ்ச நாள் அப்படியே விஜய்க்கு ரொம்ப நெருக்கமானவர்.
புரியுது. ம்.
விஜய்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணணும்னு நினச்சாருன்னா இந்த ரெண்டு டீம் இருக்கே, புஸ்ஸி அண்டு ஜானு, காலி பண்ணி உட்கார வச்சிடும், அவ்வளோதான்.
ம். புரியுது.
அதனால் எல்லா பிரச்சனையும் விஜய்கிட்ட தான் இருக்குது. விஜய் தான் எதுவுமே கேட்கறது இல்லையே.
ம்.
என்னயா பொதுச் செயலாளர் நீ கட்சியிலேருந்து கூட்டு வந்தேன், எதாவது பண்ணுவேன்னு பார்த்தா இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலையே நீன்னு கேட்குறாரா?
ம்.
என்ன ஜான் நீ ஸ்ட்ராட்டஜின்னு வந்த, என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிற? கட்சி என்ன எப்போ பார்த்தாலும் விர்ச்சுவல் வரைகிறதுக்காக அதான் நம்ம பசங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அது எப்போ அவங்க அதுக்கு எதுக்கு நீ நீ என்ன பண்ண கட்சியை சா இது பண்ணும் கலகலக்க வைக்கிறதுக்கு பி டிஎம்கே மிரட்டணும். நான் வேற சொல்லிட்டேன் எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு. என்னையா போட்டி? அந்த ஆள் விட்டு கழட்டுறான். இன்னைக்கு காலைல கூட ஒரு அறிக்கை விட்றாப்புல, கிராமப்புறங்களில் குடிசைகளுக்கு வீடுகளுக்கு இந்த ஷெட்டு போட்ட வீடுகள்லாம் வரி ஏற்றுறேன்னு டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணி பேட்டி கொடுத்துங்கிறாப்புல. நீ என்ன பண்ணுற கட்சின்னா, தலைவரை நீ தான் பேசணும், நீ பேசினா தான் நடக்கும், நான்லாம் பேச மாட்டேன், புஷியை பேச சொல்லு. தலைவரை அவருக்கு பேசிட்டு போது சேர் எடுத்துட்டா கோவம் வந்துடுது தலைவர், அவர் அதை தவிர பேசணும். அப்போ என்ன பண்ணுறது? சரி ரைட்டு விட்டு என்ன பண்ணுற, நான் எதாவது பண்ணுகிறேன், சரி நீ எதாவது பண்ண அதான் பண்ணுகிறப்போ ஜனநாயகம் ஷூட்டிங் இது, நான் வர்றேன், அவ்வளோதான். வேறு என்ன நடக்குது? ஆதவ் அர்ஜுன் வந்தால் வக்பு போர்டு வக்பு போர்டு வக்பு போர்டு, அவ்வளோதான்.
புரியுது. ம்.
அவர் தான் பேசுகிறாரா புதுசா?
ம்.
அன்னைக்கு அதான் பண்ணார்ல, பாடம் எடுத்தார்ல.
சமீபத்தில பத்திரிகையாளர கூட உட்கார வச்சு ப பயங்கரமா பாடம்லாம் எடுத்தாரு. ம்.
இப்போ நம்ம கேட்குறோம், ரைடு பற்றி பேசினாரா?
ம்.
ஒரு தலைவர் வர்றாரு, பேட்டி கொடுக்குறாரு. அன்றைக்கி உளவுத்துறையிலேருந்து எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஐயோ ரைடு பற்றி ஏதாவது பேசிட போகிறாரு, இவர் தான் திமுகவுடையே இருந்தவர், அந்த ரத்தீஷ் ஆகாஷ்லேருந்து எல்லாருக்கும் இவருக்கு தெரியும், ஏதாவது சொல்ல வச்சிட போகிறாரு, அப்படி தான் எல்லாம் பயந்தாங்க.
ம்.
இப்போ பார்த்தா வக்போர்டு வக்போர்டு வக்போர்டு. வேறு என்ன பண்ணார்? வேறு ஏதாவது பேசினார்?
ம்.
ரிப்போர்ட்டர் நீங்கள் கேட்டுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அசைன்மெண்ட்டு கேட்டால் கொண்டே போடுவாங்க, அவங்களும் கேட்கல. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான பிரச்சனை ரைடு தான் அப்போ அந்த டைமில். அதை பற்றி பேசலை.
ம்.
அந்த அரக்கோணம் பொண்ணு மேட்ரு பெருசாக இருந்தது, லட்டு மேட்டர்லாம் இவங்களுக்குலாம் என்ன திமுக, ஒரு திமுக நிர்வாகியே இந்த மாதிரி பண்ணுறான், அதை வழக்கு பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஆமா. ம்.
அப்படியே பண்ணாலும் ஜாமீனில் வரக்கூடிய பிரிவு போட்டு போலீஸ் அப்ஜெக்ட் பண்ணாமல் அவன் அழகாக முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டான்.
ம்.
நீ வந்து பெண்களின காவலர் அது இதுன்னு பேசிக்கிற, பொள்ளாச்சிக்கு பொங்குற, இங்கே என்ன பண்ண? சிபிஎம் உடைய மாதர் சங்கம் என்ன பண்ணுச்சு? மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் வாயில் துண்டை வச்சுட்டு பாயிண்ட் வரட்டுன்னு உட்காந்துக்கிறீங்க. ஊழலுக்கு எதிராக கூட இருக்கிற திருமா என்ன பேசுகிறாரு? வாய் திறந்தாரா? இப்படி ஏதாவது கேட்டிருந்தாருன்னா அவர் அதை விட்டார். அந்த புதுக்கோட்டை இதுக்கு திருமா போனாரா? நீ போனியான்னு திருப்பி கேட்டானுங்க. வேற ஒன்றும் கேட்கல. உன் தலைவர் அறிக்கை விட்டாரான்னு கேட்டாங்க. ஆ நாங்கள் வந்து சர்வே எடுத்து வச்சுக்கிறோம், அது சர்வே எடுத்து வச்சு நீங்கள் என்ன உளவு பிரிவு அதிகாரியா? நீங்கள் சர்வே எடுத்து ரிப்போர்ட் போட்டு காவல்துறை ஏவி அந்த இடத்துல எதாவது பண்ணுன்றது, அவ்வளோதான்.
புரியுது.
வேறு என்ன பேசினார்? வேறு எதாவது பேசினாருன்னா சொல்லுங்கள். நான் பார்த்த வரைக்கும் அதான் இருந்தது.
புரியுது.
உங்களுக்கு எதாவது எக்ஸ்ட்ரா ரீல் ஓட்டியிருந்தாருன்னா சொல்லுங்கள்.
புரியுதுங்க சார்.
ஆ
சார் சமீபத்தில வந்து அ அந்த கட்சியில வந்து பெரிதும் பேசு பொருளா இருக்கக்கூடிய வைஷ்ணவின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க.
ஐயோ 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 விட்டுருங்க. ஏங்க தயவு செய்து ஏங்க இந்த மாதிரிலாம் இருக்கீங்க?
என்ன பெரிதம்? யாருங்க வைஷ்ணவி? முதல்ல சொல்லுங்கள், வைஷ்ணவி யார்?
ம். சார் அந்த கட்சியில ஒரு இளம் ஒரு ஒரு பெண்ணா இருந்தாங்க.
இளம் இளம் பெண்ணுன்றதுனால பேசுவீங்களா? முதுமை பெண் இருந்தால் பேச மாட்டீங்க. இதானே உங்கள் பிரச்சனை தெரியுதா?
ம்.
இளம் பெண் ரீல்ஸ் போடுவாங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது சார், இதானே? வேற என்ன? இதை தாண்டி சொல்லுங்கள் வேறு ஏதாவது.
சார் அவங்க சொ திமுக இணைஞ்சிட்டு சொல்லியிருக்காங்க. தவெக வந்து ஒரு
ஏங்க நான் கேட்கறது முதல்ல பதில் சொல்லுங்கள், அப்புறம் அடுத்ததுக்கு போங்க.
ம்.
இளம் பெண் ரீல்ஸ் போடுவாங்க, பார்க்க லட்சணமாக இருக்காங்க, எதை பேசுகிறாங்க? தாவேக்கால இருந்தாங்க, தாவேக்கால என்னவா இருந்தாங்க?
ம். தவேக்கால நிறைய பணிகள் நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க சார்.
பணிகள் பணிகள் என்ன பணி?
நிறைய பணிகள் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு என்ன தெரியுது?
ம். ம்.
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
சார் சோசியல் மீடியால ஆக்டிவா இருப்பாங்க சார் பார்க்குறப்போ.
சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தால்
ம்.
தாவேக்கால என்னவா இருந்தாங்க சொல்லுங்கள்.
ம்.
தாவேக்கால என்னவா இருந்தாங்க?
ஏதோ ஒரு பகுதி பொறுப்பாளராக இருந்திருப்பாங்க சார்.
நீங்களா அப்படி சொல்லிக்கிறீங்களா?
ம்.
உறுப்பினர்
ம்.
என்னது?
உறுப்பினர்.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உறுப்பினர்?
கிட்டத்தட்ட அவங்க ஒரு கோடின்னு சொல்றாங்க.
ஒரு கோடின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கோடியில் ஒன்று.
ம்.
ஏன் அதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க?
ம்.
அவங்க ஏதோ பெரிய அரசியல் மேதை மாதிரியும் அப்படியே நாலு மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் பண்ணி மக்களுக்கான பிரச்சனை இது பண்ணி போராட்டங்கள் நடத்தி, இந்த ஆக்னல்னு ஒரு பொண்ணு இருக்குதே, அந்த அம்மா இருக்காங்களா, அவங்க சொன்னால் கூட இதை நான் கட்சிக்கு செலவு பண்ணிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, போராட்டம் நடத்திக்கிறாங்க, அதை பண்ணிக்கிறாங்க, இதை பண்ணிக்கிறாங்க, கட்சியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்காங்க.
ம்.
அந்த அம்மா விலகுறாங்கன்னா உண்மையிலேயே இப்போ காளியம்மாள் விலகுனாங்க, ஐயோ காளியம்மாள் விலகிட்டா யாருப்பா அந்த இதில் அங்கே மீனவர் இது சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பெரிய தலைவர், பெரிய பேச்சாளர், பட்டி தொட்டி எங்கும் த என்டிகேவை கொண்டு போய் சேர்த்தவங்க, சீமானுக்கு இணையாக பேசப்பட்ட ஒரு பெண் தலைவர், நியாயம் இருக்குது. ஆக்னல் அந்த அம்மா யார்? ஐயோ போராளிங்க அவங்க, அது மாவட்டம் ஃபுல்லாக தவெக கொண்டு போய் சேர்த்தவங்க, பல போராட்டம் நடத்தியிருக்காங்க. இப்போ கூட போலீஸோட மாட்டு கட்டினாங்க. இந்த மாதிரி திடீர்னு தவெக விட்டு இது இன்னொரு பி பிஜேபி அப்படின்ட்டு விலகிட்டாங்க. கரெக்டு, நியாயம். யார் இது? யார் குமார்? யார் இதுன்னு கேட்பாப்லையா ரஜினி? அந்த மாதிரி யார் இது? யாருங்க? ஒரு பொண்ணுங்க ரீல்ஸ் போட்டு இருந்துச்சிங்க. இன்ஸ்டாவை ஓப்பன் பண்ணி பாருங்களேன், நூறு ஆண்டிங்க ஆயிரம் பொண்ணுங்க ரீல்ஸ் போட்டுன்னு இருக்கும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு கேட்டுன்னு இருப்பீங்க.
ம்.
அதுக்கு நான் விலகுறேன். உடனே அவங்க ஒரு லெட்டர் பேடு டிடிபியில் ரெடி பண்ணி நான் விலகுகிறேன். பெரிய அப்படியே அரசியல் மேதை விலகுனதுனால தவெக அப்படியே, தவெக ஏற்கனவே அப்படியே அது நாலு டயரும் பஞ்சரான கார் தானே, அது ஓரமாக நின்றுக்குது. அதில் நீ ஒரு நாள் உக்காந்துக்கிறீங்க, கீழே இறங்கிட்டீங்க, அவ்வளோ தானே. இப்போ திமுக போய் வழக்கு போய்க்கிறாங்க. கொங்கு மண்டல தளபதி
சார் அதுவும் செந்தில் பாலாஜி தலைமையில வந்து அவங்க இணைஞ்சிருக்காங்கன்றது பெரிய புகழ்.
என்ன அவரு என்ன அவரு என்ன பெரிய இதுவாகுது?
ம்.
வானதி சீனிவாசன் இது அவருக்கு பத்தோட பதினொன்று ஒன்று வருது, வாடகை வாய் வருது, கொஞ்சம் துட்டு கொடுத்தா பேசும், விஜய் திட்டினா திட்டம், நல்லா ரீல்ஸ் போடுது. அவங்க இப்போ திமுக எப்படி வளர்க்குறாங்க? ரீல்ஸு, ட்விட்டரு, இதில் தானே கட்சியை வளர்த்துனுக்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி அம்மா விஜய் நல்லா திட்டுமா, இன்னொரு பாஜகன்னு சொல்லு. நீங்கள் வேணால் அந்த அம்மாவை எப்படியா பிடிச்சிங்க உட்கார வைங்க, நான் வேணால் நாலஞ்சு கேள்வி தரேன் கேளுங்க.
ம்.
பாஜக என்றால் என்ன? இன்னொரு பாஜக என்று ஏன் சொன்னீர்கள்?
தவெகவுடைய கொள்கை என்ன?
ம்.
எதை வைத்து நீங்கள் தவெகவிற்கு சென்றீர்கள்? எந்த பிரச்சனையில் நீங்கள் வெளியே வந்தீர்கள்?
ம்.
எல்லாம் இருக்குல்ல.
ம்.
திமுக எதற்காக நீங்கள் சென்றீர்கள்? ஒரு வாரம் முன்னாடி தானே அரக்கோணம் பொண்ணுக்காக உக்கிரமாக திமுகவை திட்டினீர்கள்.
ம்.
ஒரு வாரத்துக்குள்ளே திமுக சரியாயிடுச்சா? பாஜக இன்னொரு பாஜகன்னு சொல்லும்போது பாஜகவின் கொள்கை என்ன? பாஜக எப்பொழுது ஆரம்பித்தது? கேளுங்க.
புரியுது.
அதெல்லாம் கேட்க மாட்டீங்க.
ம்.
நீங்கள் என்ன விஷயமா இது பண்ணீங்க? தளபதியை நீங்கள் மொத மொத செந்தில் பாலாஜி பார்த்த பொழுது என்ன நினைத்தீர்கள்? விஜய் அண்ணாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஏன் வந்து விஜய் அண்ணா நல்லவர் தான், அங்கே புஸ்ஸி அண்ணா தான் சரியில்லை, நான் எப்போ போனாலும் கதவு பூட்டிக்கிட்டு திறக்கவே மாட்டேங்கிறாரு. எல்லா பிரச்சனையும் இந்த அந்த பொண்ணை சுற்றியே தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கு எதுவும் அங்கீகாரம் இல்லை, அந்த பொண்ணுக்கு எதிர்பார்ப்பு இருந்தது, அதே நிறைவேற்றலை. உடனே போ தூக்கி போட்டு இங்கே போயாச்சு, அவ்வளோதானே.
ம்.
அப்படியே கொள்கை இதை வச்சுக்கிட்டு இந்த கொள்கை பிடிக்கல அந்த கொள்கை பிடிக்கலன்னா என்ன கொள்கை?
ம்.
அதெல்லாம் கேளுங்க கூப்பிட்டு.
விஜய் அவர்கள் வந்து மதுரையில போட்டிடுறதா பலரும் பேசுறாங்க. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து விஜய் பெறுவாருன்னு சொல்றாங்க. விஜயகாந்தோட பாணியை விஜய் வந்து
சர்வேவா? சர்வே
இல்ல, அவரோட தொண்டர்கள் வந்து சொல்றாங்க ஒரு லட்சத்துக்கு மேல வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க.
சொன்னாங்களா? தொண்டர்கள் சொன்னார்களா?
ம்.
தொண்டர்களா சொன்னாங்க?
இல்ல, அது போர்டுல எழுதி போட்டிருக்காங்க, செவுத்துல செவுத்துல எழுதியிருக்காங்க.
போர்டில் எழுதி செவுத்துல.
ம்.
அப்போ சேப்பாக்கத்தில் எழுதி போட்டால் அதை கேட்பீங்களா?
சார், மதுரையில போட்டி போடுறாருன்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல.
சேப்பாக்கத்தில் போட்டி போகிறான்னு எழுதி போட்டால் என்ன பண்ணுவீங்க?
ம்.
சொல்கிறாங்க உதயநிதியை எதிர்த்து விஜய் போட்டி போட போகிறாருமே, ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க போகிறார். யார் சொன்னாங்க? யார் சொன்னா? இல்லை எழுதியிருக்காங்க. யார் எழுதுனா? தொண்டர்கள். எங்கே எழுதுனாங்க? செவுத்துல எழுதிக்கிறாங்க சார். அப்புறம் காஞ்சிபுரத்தில் போட்டி போட்டு வரலாற்றுக்கானதான் வெற்றியை பெறப்போகிறாராமே விஜய். யாருங்க சொன்னா? சொன்னாங்க. எப்படிங்க? தொண்டர்கள். எப்படிங்க சொன்னாங்க? செவுத்துல எழுதி போட்டு. அவன் ஒரு பைத்தியக்காரன் பார்த்தான், தலைவரை ஏதாவது பண்ணணும், புஸ்ஸி ஆனந்த அண்ணா மனதில் இடம் பிடிக்கணும், ஒட்ரா போஸ்டரா ஒட்ரா அப்படின்னு ஒட்டிட்டான். ஒன்று நம்மெல்லாம் போய் தூக்கிக்கின்னு பரபரப்பு, சமூக வலைத்தளங்களில் பரபரப்பு, விஜய் அங்கே போட்டியில் போகிறாரா? நாளைக்கு பார்ப்பான் அங்கே சென்னையில் இருக்கிறான். நான் என்ன தொக்கா? இப்போ நான் அடிக்கிற மாதிரி போஸ்டரு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் விஜய் அண்ணா போட்டி, ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் உதய் அண்ணாவை தோக்கடித்தார், எப்பொழுது முதல்வர் ஆகிறார் அப்படின்னு போட்டோம்னா அதை தூக்கிட்டு நம்ம ஆளுங்க சுற்றுவாங்க. ஏன்னா செய்தி பஞ்சம், எதுவுமே தெரில. சொன்னீங்களா தடைன்னு, இடைக்கால தடைக்கும் தடைக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி என்னன்னு தேடணும். எல்லாம் என்ன இதான் உதய் அவ்வளவுதான், உள்ளே போய் விடுவார் விதை. நீங்கள் நினச்சிங்க பெரிய ஒரு பெரிய அரசியல் இது. அடுத்த நாள் இந்தியன் சேனை அவரை கூப்பிட்டு அவரை உட்கார வச்சுங்க, அவரே அப்படியே மாற்றி பல்ட்டி அடிப்பார். அது திமுகவை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கட்சி வந்து வேற மாதிரியான கட்சிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சட்டம் இதுன்னு அவரே மாற்றி, ஏங்க அன்னைக்கு தானேங்க இப்படி சொன்னீங்கன்னா நான் சொன்னேன் அப்படின்னு. இன்னைக்கு அப்படி தான் இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கல்ல, அவர் வந்து குடும்பத்துக்காக தான் அங்கே போயிருக்காரு. அதை நான் எப்படி சொல்ல முடியும்? விமர்சனம் இப்படியெல்லாம் இருக்கிறது. அந்த விமர்சனத்தை உண்மையாக்குற மாதிரி இவர் நடக்கிறாரா இல்லையா, அவ்வளோதான்.
ஸ்டாலின் இப்படி ஆகிட்டாரு, உதய் இப்படி ஆகிட்டார், அதெல்லாம் நம்ம இது கிடையாது. அந்த மாதிரி தான் இது. போ ஊரில் போஸ்ட் ஓட்டுறவங்களாம் பதில் சொல்லிக்கிட்டு
சார், விஜய் அவர்கள் வந்து seeman பாணியை வந்து அது போல காப்பி அடிக்கிறாரு சார்.
கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு இப்படின்றாரா?
பெரும்பிடுகு முத்தரையருக்கு வந்து அறிக்கை மூலமா வாழ்த்து சொல்லியிருக்காரு நேற்று.
ஏங்க அவர் ஒன்று தான் பண்ணுகிறாரு. ஏங்க அதுலேயும் பொறுக்கலையா?
ம்.
வேறு என்னங்க பண்ணுறாரு? யார் யார் பிறந்த நாள்னு பார்க்குறாப்புல, யாராவது அடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, சைன் பண்ணி கொடுக்குறாரு, வருது அறிக்கை. அது பொறுக்கலையா அவங்களுக்கு?
சார் இல்லை சார், திராவிட கொள்கையை ஏற்றுக்கிட்டு
ஏங்க அவர் என்ன பெரும்புடு முத்தரையார் உடைய சிலைக்கு போய் மாலையா போட்டார்.
ம் அறிக்கை கொண்டு வந்திருக்கு.
அதுக்கு வந்து சொல்லியிருப்பார் தலைவரை, அப்படியே காரில் பூச்சட்டி எடுத்துன்னு போவோம், அப்படியே சிலை இருக்கும் போடலான்னா தேடிருப்பாங்க. எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை. அண்ணா சிலை இருக்குது, பெரியார் சிலை இருக்குது, அம்பேத்கர் சிலை இருக்குது, பெரும்பிடுகு முத்தரையார் சிலை எங்கேயுமே இல்லையே. சரி வா வீட்டுக்கு போயிடலான்னு போயிருப்பாங்க. ஏங்க அதெல்லாம் ஒரு இதுவா? அவரு பாவம் ஏதோ அசைணும்னு என்ன இப்போ சொல் நான் கேட்குறவங்களாம் சொல்லுவோம். நான் கேட்பேன் என்ன பண்ணார் விஜய்? ஏங்க அறிக்கைலாம் விட்றாரு, அது தெரியல அவன் கண்ணுக்குன்னுவாங்க. அதுக்காகவாவது அறிக்கை விட்டுட்டு இருக்காருங்க. அந்த அறிக்கை விட்டவர் நேற்று முந்தானத்து நடந்த விஷயம் தான். இன்றைக்கி சொத்து வரி உயர்த்திக்கிறாங்க, வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் உயர்த்த போகிறாங்க. ஏதாவது அறிக்கை வந்துச்சா? மின்சார கட்டணம் மூணு புள்ளி எட்டு ஏழு பர்சன்ட் ஏற்ற போகிறாங்க. ஏதாவது அறிக்கை வந்துச்சா? ஏதாவது வந்துச்சா?
ம். வரல.
ஒன்று ரெண்டு பிரச்சனையாக இருக்குது. அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கூலில் பாஸ் ஆச்சு டென்த்து ப்ளஸ் டூ, அதுங்களை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்து இதை கொடுத்து தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இவர்கள் என்ன சொல்லுவாங்க அதுக்கு, இந்த மன்றங்கள் சமூக இயக்கங்கள் இருக்குது, அது மாதிரி நடத்துறதுக்குரிய பேட்டர்ன், அதுக்கான ப்ராடக்ட் இவங்க. இவங்க அரசியல் கட்சி நடத்துறதுக்கான ப்ராடக்டே கிடையாது. புஷியானதுக்கு அதிகபட்சமாக மேடையில் ஏற்றி விட்டிங்கன்னா சேரை எவனும் எடுக்காமல் பார்த்துக்குவாப்புல, ஸ்பீக்கர்கிட்ட எவனும் போகாமல் பார்த்துக்குவாப்புல, ஒயரை கீரை பிடிச்சி இழுத்து விடாமல் பார்த்துக்குவாப்புல. அதை தொட்டால் என்ன என்ன காரணம் அப்படின்னு அவ்வளோதான். அவருக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்குது. அரக்கோணத்தில் ஒரு பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு, அதுலலாம் கோவம் வராது அவருக்கு. அரக்கோணத்தில் தலைவரை ஒரு பொண்ணு அப்படி பண்ணிட்டாங்களாம், இரு இரு அங்கே சேரை ஒருத்தன் எடுக்கிறான் பாரு, அவன் ஏன் எடுக்கிறான் கேளு அவன். இல்லை தலைவரை இந்த மாதிரி நடந்துக்குது, சொத்து வரி உயர்த்துறாங்களாம், இருப்பா அவன் ஸ்பீக்கர்கிட்ட போகிறான் பாரு, அவனா கேளு. அவ்வளோதாங்க அவங்க அரசியல் அறிவு. இவர் சேரு ஸ்பீக்கர் என்னன்னு அவர் பார்க்குறாரு. நான் ஏன் அவன் கத்தினே இருக்கிறான், ஏன் மைக்கு குடியா ஏம்பா தம்பிங்களா, நானே சொல்கிறேன் தலைவர், நாங்கள் நாங்கள் தலைவரே உன் வசம் தான் எங்களுக்கு. ஒரு முடிவு எடுத்துட்டுனா எங்கள் முடிவை நாங்களே மாற்றிக்க மாட்டோம், நாங்கள் சேர் எடுப்போம், ஒயர் மேலே ஏறுவோம், எல்லாம் பண்ணுவோம், போதுமா அப்படின்ட்டு. அதனால் இவர்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் இது நானும் எவ்வளோ விஷயங்கள் பார்த்தேன். இவங்க ஏதாவது பண்ணுவாங்க, அடுத்த மாதம் பாருன்றாங்க. சரி அடுத்த அந்த பையன் ஃபெயில் ஆகிட்டே இருப்பான். அப்பங்காரன் கேட்பாப்புல, என்னடா ஃபெயில் ஆகினே இருக்கிற, எப்பா ஆஃப் இயர்லி வரட்டும் நீ பாரு அப்படின்வான். சரி அப்பா என்ன பண்ணுவார், சரி டேய் படிப்பியாடா, டே பாரு நீ கிளாஸ் ஃபஸ்ட்டு வரணும் இல்லையா பாரு, டேய் எந்த சப்ஜெக்ட்டையும் நீ பாஸ் ஆகலடா, அப்புறம் எப்படா கிளாஸ் ஃபஸ்ட்டு, உனக்கு தேவையில்லாதது, நீ ஆஃப் இயர்லியில் பாரு நான் வரணும் இல்லையா பாரு, அந்த மாதிரி ஒரு டிசம்பரில் பாருன்ட்டு இருக்காப்புல. ஆஃப் இயர்லி வந்து ஃபெயில் ஆகிடுவாப்புல. என்னடா இரு முழு பரீட்சையில் பாரு நான் எப்படி பாஸ் ஆகிறேன் பாரு, நீ சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. அந்த மாதிரி தான் இருக்குது கதை.
ம்.
என்னங்க எந்த கட்சியும் வரலையே, வரும், எப்போ வரும்? டிசம்பரில் வரும் பாருங்க. என்னங்க தலைவர் எங்கேயுமே போகல, யாரையும் மக்களை பார்க்கல. வருவாருங்க, ஷூட்டிங் முடிச்சுன்னு வருவார். இப்போ தானே அவதார் டூ எடுத்துன்னுக்குறாங்க. அவதார் டூ எவ்வளோ பெரிய படம், அதுக்கு என்னென்ன விஎக்ஸ்எக்ஸ் அது இது எவ்வளோ வேலை இருக்குது, முடிச்சுட்டு வருவாருங்க தலைவர் அப்படின்னு.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.